மாத்தமா நாங்க காட்டலாம். அன்பான் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தொழுகைக்கு பின்னால கூட்டு துஆ ஒன்றை உருவாக்கிக்காங்க. ஆனா இது இல்லை என்றுதான் ஷாஃபி மதுபுடைய நூல்கள்ல இருக்குது. எனவே இந்த சிறாக ரகசியமா ஓதணும் தான் இருக்குது. எனவே எல்லாத்தையும் உருவாக்கி போட்டு ஷாஃபி மதுபு லேபலை மடிச்சு பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பான் இஸ்லாமிய சகோதரர்களே, இவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். அன்பான் இஸ்லாமிய சகோதரர்களே, இவர்கள் அல்லாஹ்வை சாட்சியா வைத்து இவர்கள் பேச வேண்டும். ஏதோ மனதுக்கு பிடிக்கக்கூடியவைகளை, ஏதோ ஆதாரம் இல்லாவிட்டாலும் எமது மனதுக்கு எமது ஊருக்கு இது இயல்பாக இருக்கின்றது என்பதற்காக வேண்டி இப்படியான ஆதாரங்களை காட்டக்கூடாது என்பதை வினயமாக வேண்டிக்
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, உறவுகளே, இந்த இடத்தில் தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய கூட்டு துஆ சம்பந்தமான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஷேக் லஃபர் அஜ்வத் அல் பஹ்ஜி என்று சொல்லக்கூடிய ஆலிம் அவர்கள் சொல்லக்குள்ள என்ன சொல்கிறாருண்டா, துவாவை உருவாக்கியிருக்கிறார்கள், அது ஷாஃபி மத்ஹபுடைய எந்த கிதாபிலையுமே இல்லை, துவா கூட்டு துவா இல்லை என்று தான் இருக்கிறது, அது சிர்ரன்தான் ரகசியமாகத்தான் ஓத வேண்டும் என்றிருக்கிறது. அடுத்தது எல்லாத்தையும் உருவாக்கிட்டு ஷாஃபி மதுஹபண்ட லேபலை அடித்து கொண்டு பொதுமக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். இதற்கு முதலாவது நாங்கள் விஷயம் என்ன சொல்கிறோம்டா, பொதுவாக துஆ ஓதக்கூடிய சகோதரர்கள் சார்பாக நாங்கள் இது என்ன தெளிவுபடுத்துகிறோம்டா ஷேக் அவங்களுக்கு, குறிப்பாக பொதுமக்களுக்கும் பொதுவாக நான் இதை சொல்கிறோம், ஷாஃபி மதுஹபுடைய கிதாபில் கூட்டு துவா இல்லை என்று தான் இருக்கிறது என்று அந்த சொன்ன வசனத்தில் ஒரு வீதமும் உண்மைத்தன்மை இல்லை. முதலாவது விஷயம். இப்போ ஷாஃபி மதுஹபுடைய கிதாபில் என்ன இருக்குதுன்னா, தொழுத உடனே சலாம் கொடுத்ததுக்கு பிறகு ஓதுற சுன்னத்தான துஆக்களை சிர்ரன் ஓதுற விஷயம் அங்கே பேசப்பட்டிருக்குது. சத்தம் இல்லாமல் சத்தம் இல்லாமல் தான் அந்த துவாவை இப்போவும் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், அதுக்கார ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். கூட்டு துவாவுக்கும் இந்த கதைக்கு முடியல சம்பந்தம் இல்லை. மூன்றாவது விஷயம் ஷேக் அவங்க சொல்லிக்கிறீங்க, ஷாஃபி மதுஹபுடைய லேபிள் அடித்து கொண்டு ஏமாத்துற ஒன்று விஷயத்தை சொல்லிக்கிறீங்க. உண்மையில் நீங்கள் இந்த விஷயத்தை, அதாவது ஷாஃபி மதுஹபுடைய கிதாபில் இல்லை என்று இருக்குதுன்ற விஷயத்தையும் இந்த லேபிள் கதை எல்லாத்தையும் ஷாஃபி மதவை சார்ந்த உலமாக்களுக்கு முன்னால் கொண்டை முன் வச்சிருந்தா உண்மையில் நீங்கள் ஏமாத்த இல்லை, மக்களை உங்களுக்கு முன்னால் உள்ளாக்களை ஏமாற்றாமல் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வேண்டிய நபர்களிடம் சொல்ல வேண்டிய இடத்துல முன் வச்சிருக்கிறீர்கள், அது நியாயம். ஆனால் குர்ஆன் ஹதீஸ் என்ற லேபலில் வந்து நீங்கள் அந்த கருத்தை ஒரு மதுஹபை நீங்கள் மறுத்து பொதுமக்களுக்கு முன்னால் பேசியிருக்கிறது, நீங்கள் ஏமாத்தினீர்கள், ஏமாற்ற முயற்சிக்கிறீங்களா என்ற விஷயத்தை எங்களுக்கு அப்படி யோசிக்க தோன்றுது. சரி, என்ன சொல்ல வரோம்டா, இது அடுத்த விஷயம். பிரச்சனை எங்கே ஆரம்பமாகுது? இந்த கூட்டு துவாவிலேயா பிரச்சனை ஆரம்பம்னு பார்த்தா பிரச்சனை ஆரம்பமாகிற இடம் இந்த கூட்டு துவாவும் இல்லை, குனூத்தும் இல்லை, தராவியும் இல்லை. இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிற இடம் வந்து அடிப்படை இல்லாமை தான் பிரச்சனை. அதாவது ஒரு பக்கம் அல்லா உசூலியா, அடிப்படை இல்லாதவர்கள், அடுத்த பக்கம் அல் உசூலியூன், அடிப்படை உள்ளவர்கள். அப்போ குர்ஆன் சுன்னாவிலிருந்து ஆதாரம் எடுப்பதற்குரிய அடிப்படை விதிமுறைகளை சுமந்திருக்கிறது தான் நாலு மதாஹிபுகளும். அதனால தான் ஆயிரம் ஆயிரத்தி நானூறு வருடத்தை கடந்தும் கூட இந்த மதாஹிபுகளுக்கு இடையில் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா பார்த்து இமாம் ஷாஃபியோ, இமாம் ஷாஃபியை பார்த்து அடுத்தடுத்த மதாஹிபுல்லாக்களோ எந்த இடத்துலையுமே விமர்சிக்காமல் ஆயிரத்தி நானூறு வருடங்கள் பயணிப்பதற்குரிய காரணம் அவங்க அவங்கள்ட்ட உசூல் இருக்குது, உசூலுல் ஃபிக்ஹ் இருக்குது, அந்த குர்ஆன் சுன்னாலேருந்து சட்டம் எடுக்க வேண்டிய முறை எல்லாம் இருக்குது. உங்களோட அதாவது உங்களோட குர்ஆன் ஹதீஸை பேசக்கூடிய, குறிப்பாக இந்த சவுதியில் இருந்து இறக்குமதி ஆகின கடைசி நூற்றாண்டில் இறக்குமதியாகின இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பார்த்தா முழு பேரிடத்துலையும் குர்ஆன் சுன்னா குர்ஆன் ஹதீஸ் என்று பேசக்கூடிய எங்கே தான் போனாலும் அவங்கள்ட்ட எந்த அடிப்படையுமே இல்லாமல் அவங்க குர்ஆன் ஹதீஸ்ன்ற பேரில் இறங்குறதால அவங்க பேசுகிற எல்லாருமே ஒவ்வொரு பிழையை விட்டுட்டு குழப்பி அடித்து கொண்டு போகிறத நாங்கள் பார்க்குறோம். உதாரணமாக நாங்கள் ஒவ் ஒவ்வொரு மசாலா எல்லாத்தையும் எடுக்க தேவையில்லை, ஒரு சின்ன சின்ன குறிப்பு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உதாரணமாக தராவி தொழுகன்று வருது. ஒவ்வொரு நோன்பு வந்தாலும் அந்த எட்டு வந்துடும், எட்டு இருபது எட்டு இருபது. அப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்தியாவில் கேட்டாங்க. சரி, இந்த தராவி தொழுகை எட்டுன்றதை நிரூபிக்க சொல்லி கேட்டாங்க. எடுத்த உடனே சொன்னாங்க என்ன, சரி ஆயிஷா ரதி அல்லாஹ் ரிவாயத்துன்னு இப்போ ஸ்ரீலங்காவில் ஒரு எல்லா இடத்தையும் அந்த ரிவாயத்தை காட்டுவாங்க, புகாரி ரிவாயத்து. அப்போ ஆட்கள் எல்லாருக்கும் நம்பர் பாடம் நல்லா, புகாரில் உள்ள நம்பர் மட்டும் எல்லாருக்கும் பாடம், அதில் உள்ள உள்ளடக்கம் என்னென்னு தெரியாது, நஸ்ஸு நஸ்ஸுடைய உள்ளடக்கம் தெரியாது, மஃபும் ஒன்றும் தெரியாது. அப்போ இப்போ வாழ்நாள் முழுதும் தொழுதார்கள், வாழ்நாள் முழுதும் பதினோரு ரக்கா தொழுதார்கள் என்ற விஷயத்தை எப்படி அவங்க சொல்லப்பட்டிருக்கின்றா, எட்டு ரக்கா தராவி என்று தான் அவங்களுக்கு தெரியும். வாழ்நாள் அப்படியே கலட்டி வச்சுட்டு எட்டு மட்டும் வேறையாக எடுத்தாங்க. சரி, நீங்கள் இமாம் ஜமாத்தா தொழுகை அதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால் புகாரில் இன்னும் ரிவாயத்து என்ன காட்டுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, பள்ளியில் ஆள் குடிச்சு நிப்பாட்டினாங்க மூணு நாள். நீ மூன்று நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் ஜமாத்தா தொழுதிருக்கிறாங்க. நீ காட்டுறதுக்கு முப்பது நாள் இமாம் ஜமாத்தாக எட்டு ரக்காத்துகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்க பின்னால் சஹாபாக்கள் மஅமூமாக தொழுதற்குரிய ஒரே ஒரு ஹதீஸை கொண்டு வாங்கன்னு கேட்குறோம் கேட்குறோம் இதுவரைக்குமே ஆதாரம் இல்லை. ஆனால் இந்த விஷயம் பொதுமக்களுக்கு தெரியாது. ஏனெண்டா நீங்கள் பொதுவாக இந்த குர்ஆன் ஹதீஸ் பேசுகிற ஆட்கள் வந்து அடுத்த ஆட்களை அவங்க தொழுகிறாங்க பிழை, அவங்களோட துவா பிழை, அது பிழை இது பிழைன்றதை தான் சொல்லிட்டு போகிறீங்களே இல்லாமல் எட்டு ரக்காத்துக்குரிய ஆதாரம் ஒரே ஒரு ஹதீஸியாக வைங்கண்டா இது வரைக்குமே வைக்க இல்லை. ஏன்னா இது உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயம். இப்போ அடுத்த முரண்பாடை நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ அண்மையில் ஒரு தமிழ் பேச தமிழில் குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடியவர் சொன்னார், கொட்டாய் விட்டால் அவுது சொல்லக்கூடாதுன்னு ஒருத்தர் பேசியிருந்தார். இப்போ அரபுலகத்தில் போய் பார்த்தோம்டா, அதாவது சவுதி பக்கத்தில் உள்ள ஃபத்வா தேடி பார்த்தோம்டா, ஒரு ஆள் சொல்கிறாரு கூடாது, சரி ஏன், அதுக்கு ஆதாரம் இல்லை. இன்னொரு ஆள் சொல்கிறாரு லேமானி, உஸ்மானுல் ஹமீஸ் சொல்கிறாரு லேமானி, தடை வந்தில்லை, செய்யலாம், பிரச்சனை இல்லைன்னு. அப்போ அதே மாதிரி இன்னொருத்தர் சொல்கிறாரு லா ஹரஜ, பிரச்சனை என்றார், லா பஸ் என்றார். அப்போ தடை வந்தில்லை என்றா நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம். அவரும் குர்ஆன் ஹதீஸ் பேச உங்களோட குர்ஆன் ஹதீஸ் பேசுகிற ஆக்கள்கிட்ட முதன்மையான இன்றைக்கு உள்ள ஆக்களை சப்ஜெக்ட் நான் சொல்லிட்டு வாரேன். அப்போ தடை வந்தில்லை, அப்போ கூட்டாக துவா ஓதக்கூடாதுன்னு எங்கேயா தொழுதுக்கு பிறகு கூட்டாக உட்கார்ந்து கொண்டு துவா செய்யக்கூடாதுன்னு தடை எங்கேயா வந்திருக்குதா? அப்போ வேறு இடங்களில் தடை வர இல்லைன்னு சொல்ல ஏழுமெண்டா, இந்த இடங்களில் தடை வர இல்லை என்று நான் கேட்குறது நியாயமா இல்லையா? ஏன் ஷேக் லஃபர் அஜ்வத் அல் பஹ்ஜியிடம் நான் கேட்குறோம்னு சொன்னால், சட்டத்தை சரியாக விளங்கி சமூகத்தை வழிநடத்துறது அமானிதம். உதாரணமாக உங்களுக்கு தெரிஞ்சுக்க நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னால் இருந்த இலங்கையில் இருந்த சங்கமிக்க முக்கிய மிக முக்கியமான உலமாக்கல்ல அஜ்வத் உஸ்தானான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அப்போவே அந்த வஹாபிகளுடைய உருவாக்க நேரம் வஹாபிகளுக்கு மறுப்பு எழுதக்குள்ள வஹாபிசத்தை அழகாக மறுத்திருக்கிறாரு. அதே நேரத்தில் அல்பானியுடைய பிழைகளை சுட்டி காட்டி இருக்கிறாரு. அப்படி அவங்க அந்த அந்த கிட்டத்தட்ட முப்பது பக்கத்தை கொண்டு அந்த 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 கட்டுரை எடுத்தோம்னா ஒரு ஆச்சரியமான முறையில் அழகாக அந்த விமர்சனத்தை ஒரு ஒரு அறிவியலாக ஆக்கபூர்வமாக கடினமான வார்த்தை கொண்டு வராமல் சாடாமல் தூற்றாமல் கண்ணியமாக அந்த விமர்சனத்தை வச்சிருக்கிறார். அதை அநேகமாக அந்த அவங்களுடைய அது உங்களுக்கு கிடைச்சா இன்ஷா அதை தேடி பாருங்கள், அது அநேகமாக இருக்கும். அதுகள் கொஞ்சம் வாட்சி பார்த்தா அவங்களுடைய எப்படி ஒரு அழகாக அந்த விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாங்கன்னு விளங்கும். அவர் அந்த அஜுதுஸ்தான் என்று சொல்லக்கூடியவர் இலங்கைக்கு தப்லீக் ஜமாத் வந்த ஆரம்ப காலத்தில் அவர் முழுமையாக இவங்களை விளங்கிட்டு இவங்கள்ட்ட அகீதா ரீதியான எந்த பிழையுமே இல்லை, தாராளமாக செய்யலாம் என்று அனுமதி கொடுத்து அது இலங்கையில் தினமணி அல்லது நவமணி அந்த பத்திரிகையில் வந்ததுக்கு பிறகுதான் இலங்கையில் தாவத்துடைய வேலையை கபூலாகணுன்ற விஷயத்தை கொஞ்ச நாளுக்கு முன்னால் நாங்கள் பார்த்தோம். பத்திரிகையெல்லாம் வந்த விஷயத்தை நான் பார்த்தோம். சரி, எனவே நாங்கள் உலமாக்கல் ம சமூகத்தை வழிநடத்தக்குள்ள பிரிக்கிற வேலையை பார்க்கக்கூடாது. பொதுவாக கூட்டுதுவாவை காட்டி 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 பிரித்தாங்க. முதலாவது எடுத்த கூட்டுதுவாவை தான் பிரித்து கொண்டு போய் இவங்க பிதாத்து குஃபுரு சிறுக்கு பிதாத்து நரகம் குல்லு பிதா தலாலா குல்லு தலாலா ஃபின்னாருன்றெல்லாம் சொன்னீங்க. ரைட். இப்போ விலத்தி எல்லாரையும் கொண்டு போய் பள்ளியெல்லாம் கட்டிட்டாங்க. இப்போ என்ன நடக்குது? முஷ்ரிக்கிங்களை விட்டு தனித்து தப்பிட்டோம், பிதாத்காராக்களை விட்டு தப்பிட்டோம். வாழ்நாள் முழுதும் இந்த பிதாத்காராக்களுக்கும் முஷ்ரிக்கிங்களுக்கும் ஏசுறதான் வேலை. ஆனால் மவுத்தாகின உடனே இந்த முஷ்ரிக்கிங்களுடைய கபுருஸ்தானுக்கு தான் அடங்க வாரது. மவுத்தாகின உடனே நீங்கள் ஏன் தனி கபர் கட்டுறீங்க? இல்லை, மௌத்தாகும் வரைக்கும் இந்த இவங்கெல்லாம் முஷ்ரிக்காக இருந்தாங்க, விதாத்வாதிகள் நரகவாதிகள் குல்லு பிதாதலாலா எல்லாம் சொல்லி நரகத்துக்கு அனுப்பிட்டு நரகவாதிகளோட கபருஸ்தானுக்கு ஏன் வார, முஷ்ரிக்கிங்களோட கபருஸ்தானுக்கு ஏன் வார? அப்படியே காஃபின்னு சொல்லிட்டு போன ஆக்கள் திருப்பி ஏனப்பா அதே காஃபிரோட அடங்க வாரது? இது இதுவும் அந்த காலத்துல கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு எந்த பதிலுமே இல்லை. வாழ்நாள் முழுதும் இவங்க காஃபிர், மௌத்தாகணும்னா காஃபிர் பக்கத்தில் வந்து அடங்க வாரது. எனவே விளப்பத்தில் தெளிவில்லாட்டி சமூகம் இந்த இடத்துல இப்போ நான் சொல்ல வந்த விளத்தையும் சொன்னது ஏனெண்டா, நீங்கள் சொன்னீங்க தானே சமூகத்தை ஏமாத்துறார்கள் என்று, அது சமூக பொதுமக்களை ஏமாத்துறது யாருன்ற சுட்டி காட்ட தான் நான் சொல்கிறேன். இவ்வளோ சொல்கிறேன் அதுக்கு தான்.
அடுத்த ஷேக் என்னென்னு சொன்னால், அடுத்த இந்த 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 ஃபத்வா, அதாவது கூட்டு துவா சம்பந்தமாக அல் அஸ்ஹர் ஆயிரம் வருடத்தை கடந்த உங்களுக்கு தெரியும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா மிஸ்ரில் வந்து போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான ஃபத்வா எழுதிக்கிறாங்க. அங்கே கேட்கப்பட்ட கேள்வி இதுதான், மா ஹுக்மு துஆ இல் ஜமாஇ அகிப ஸலா, தொழுகைக்கு பிறகு கூட்டுதாவுடைய ஹுக்கும் என்ன? ஃபஹைஅத்துஹு, அது எப்படின்னா ஐ யத்உவல் இமாமு பாதல் இன்திஹாய் மின் ஹிதாமி ஸலாத்தி வ கிராஅத்தில் அத்கார், தொழுது முடிஞ்ச உடனே அத்கார் திக்ரெல்லாம் ஓதி முடிஞ்சதுக்கு பிறகு இமாம் துவா செய்வார். வயு அம்மினுல் முசல்லூன ஹல்ஃபா, முசல்லு தொழுதாக்கள் வந்து ஆமீன் சொல்கிறாங்க. வகத் இஅ்தாத அன்னாசு ஃபீ பிலாதினா தாலிக்கல் அம்ர, எங்களோட ஊரில் மக்கள் வந்து தொடர்ந்து செஞ்சு கொண்டே வராங்க. கைர அன்ன ஹுனாக மன் யுன்கிரு அலைனா தாலிக்க, சிலாக்கள் இது புல்லன்னு சொல்கிறாங்களே. ஃபஹல் ஹாதா முவாஃபிகுன் லிஷ்ஷர்இ, இது மார்க்கத்துக்கு உடன்பட்டதா முரண்பட்டதா தெளிவுபடுத்துங்கன்னு கேள்வி கேட்டுக்கிறாங்க. இந்த கேள்வியே மிக தெளிவாக தான் இருக்குது. அதுக்கு தான் அவங்க பதில் சொல்லிக்கிறாங்க. இந்த இந்த கேள்வி பதில் நடந்துக்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி, ஃபத்வாவுடைய நம்பர் நாற்பத்தி மூணு பத்தொன்பது, நாலாயிரத்தி முந்நூற்றி பத்தொன்பது. அப்போ இதுக்கு பதில் மிக அழகாக ரெண்டு மாதிரி எழுதிக்கிறாங்க. விரிவாக எழுதிக்கிறாங்க உண்டு, சுருக்கமாக எழுதிக்கிறாங்க. இப்போ சுருக்கமான பதிலை நாங்கள் பார்க்குறதுக்கு முன்னால் இப்போ சுருக்கமாக பதிலை நான் பார்ப்போம். الذكر والدعاء الجماعي والتأمين عليه أمر مشروع في المسجد وفي غيره. துவா கூட்டாக துவா செய்கிறதும், துவா செய்யக்குள்ள ஆமீன் சொல்கிறதும், பள்ளியில் செஞ்சாலும் சரி பள்ளிக்கு வெளியால் எங்கே செஞ்சாலும் சரி, அது அம்ருன் மஷ்ரூ, மார்க்கத்தில் உள்ளது, ஷரியாத்தில் உள்ளது தான், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அடுத்த சேர்ந்து சொல்கிறாங்க பாருங்க, தப்தீஉஹு ஃபில் ஹகீகத்தி நவ்உ மினல் பிதா, இதை கூட்டாக துவா செய்கிறத பிதாத்துன்னு சொல்வது தான் பிதாத்தில் ஒரு வகை. இரண்டால் லிஅன்னஹு ததீகுன் லிமா வஸ்ஸஅஹு ஷர்உ அஷ்ஷரீஃபு, இந்த சங்கையான மார்க்கம் விசாலப்படுத்தி இருக்கக்கூடிய விஷயத்தை இவங்க முடக்கிற வேலை, இவங்க வந்து இருக்கிற வேலை பார்க்குறேன்னு சொல்லி அழகாக தெளிவுபடுத்தின்னு போகிறாங்க. அடுத்து அது மட்டும் இல்லை, முகாலஃபத்துன் லிமா வரத ஃபில் கிதாபி வசுன்ன வஹதிய ஸலஃபி ஸாலிஹ் வ உலமாஇல் உம்மத்தில் மத்பூஈன. இது வந்து குர்ஆன் சுன்னா சலஃபு சாலிஹ் உலமாக்களுடைய வழிமுறைக்கே மாற்றமாக இவங்கெல்லாம் அழகாக இதை நடைமுறைப்படுத்தி செயல்முறைப்படுத்தி அங்கீகரித்து தெளிவாக நட நடந்திருக்கிறாங்க அவங்க. ஆனால் அதுக்கு மாற்றமாக இவங்க வந்து என்ன பிதாத்துன்னு சொல்கிறது வந்து பிதாத்துன்னு சொல்கிறது தான் பிதாத்து. அது நம்ம முழுமையாக வாசிக்க இல்லை, நீண்டு போயிடுன்றக்காக வேண்டி அதே ஃபத்வாவை தஃசீலன் கீழே பேசிக்கிறாங்க. இந்த நம்பரில் நீங்கள் போய் அழகாக தேடி பார்க்கலாம். அதில் பாருங்கள், அழகாக ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறாங்க வந்து, அதாவது ஆதாரம் சம்பந்தம் பேசக்குள்ள ஒன்று சொல்கிறான், ஃபைதா கதைத்துமு ஸலாத்த ஃபத்குருல்லாஹ கியாமன் வகுஊதன் வஅலா ஜுனூபிக்கும். தொழுது முடிச்சிட்டா இப்படி இப்படி எல்லாம் நின்றவர்களாக உட்கார்ந்தவர்களாக எப்படியோ என்ற விஷயத்தை பேசக்குள்ள தலைப்பு போட்டுக்கிறான் பாருங்க. வல் ஜஹ்ரு பி ஹிதாமி ஸலாத்தி வல் இஸ்ராரு பிஹி அல் அம்ரு ஃபீஹா வாசிஉன். இந்த தொழுகை முடி முடிஞ்ச அந்த பின்னால் கடைசி நேரத்தை துவா செய்கிறது வந்து சத்தமாக செய்யலாம், சிர்ரன் செய்யலாம், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. விரிவாக சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை சொல்லக்குள்ள பாருங்க, வல் முத்லக் யுகை யுஹது அலா இத்லாகி ஹத்தா யஅதிய மா யுகையிதுஹு ஃபி ஷர்இ. எப்போவுமே ஒரு ஆதாரம் முத்லக்கான ஒரு ஆதாரமாக இருந்தால் அது இத்லாக்காக எப்போவுமே முத்லக்கன்ற அதே ஹைசி அதே அடிப்படையில் வைக்கப்பட வேண்டும். அதை த முக்கையதாக்குற தக்யீத் பண்ணக்கூடிய இன்னொரு ஆதாரம் வந்தால் தான் அந்த முக்கையதானதை முக்கையதானதை என்னது இந்த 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 முத்லக்கானதை முக்கையதாக்கலாம். அப்படின்னா ஒரு ஆதாரம் வந்திருக்குது, அது இடம் அல்லது நேரம் காலம் ஆள் அல்லது நிலைமையை குறித்து இவ்வாறு தான் என்று வராத பட்சத்தில் அந்த ஆதாரத்தை மையப்படுத்தி என்னதான் செய்யலாம், எந்த இடமாக இருந்தாலும் எந்த காலமாக இருந்தாலும் எந்த யாராக இருந்தாலும் அல்லது என்ன நிலையாக இருந்தாலும் அது தாராளமாக ஏலும் என்றதுதான் முத்லக்கான ஆதாரத்தினூடாக எடுக்கப்படக்கூடிய விஷயம். எனவே இந்த ஷாஃபி மத்ஹபில் குறிப்பாக நான் சொல்கிறேன், வேறு வேறு மதஹபை நான் சொல்ல இல்லை, ஏன்டா எல்லா மதஹப்லையும் துவா உதிராக்களிக்கிறாங்க, அதை பற்றி பேசலை. நீங்கள் ஷாஃபி மத்ஹபை என்று சொன்னதான் நான் சொல்கிறேன். இந்த முத்லக் முக்கையது என்ற எங்களோட உசூலோட சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த உசூலில் இருக்குது என்ன, முத்லக்காக வந்தால் அது முத்லக்காக பார்த்தா சொன்னோம், வல் முத்லகு யுஹது அலா இத்லாகி. அந்த முத்லக்கான பொதுப்படையான அந்த விஷயத்தை நீங்கள் சுருக்குவதாக இருந்தால் அதற்கு நீங்கள் ஆதாரம் கொண்டு வர வேண்டும். ஃபைதா ஷரஅ அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அம்ரன் அலா ஜிஹத்தில் இத்லாக், அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை முத்லக்காகவே பொதுப்படையாக கொண்டு வச்சுட்டாண்டால் வகான யஹ்தமிலு ஃபீ ஃபிஅலிஹி வ கைஃபியத்தி ஈகாஇஹி அக்ஸர மின் வஜ்ஹின், அந்த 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 விஷயத்தை அந்த அந்த செயலிலும் அந்த செயல் செய்கிற முறையிலும் இப்போ பல ப பல்வேறுபட்ட முறைகள் இருந்தால் தனியாக செய்யலாம். ஃபுராதா அவு ஜமாஅத்தன் சிர்ரன் அவு ஜஹ்ரன், அது என்ன சிர்ரன் இந்த துவா என்று சொல்லக்குள்ள தனியாகவும் செய்யலாம், ஜமாத்தாக செய்யலாம், கூடி செய்யலாம், சத்தமாக செய்யலாம், சத்தம் இல்லாமல் செய்யலாம் என்ற அந்த நிலைமை இருந்தால் ஃபஇன்னஹு யுஹது அலா இத்லாகிஹி வசிஅத்திஹி, அதை முத்லக்கான முறையில் பொதுப்படையாகவே விசாலத்தன்மையோடு தான் அதை எடுக்க வேண்டும். வலா யசிஹு தக்யீதுஹு வலா தஹ்சீசுஹு பிவஜ்ஹின் தூன வஜ்ஹின் இல்லா பிதலீலின். அதை தஹ்சீஸ் பண்ணுவதோ தக்யீத் பண்ணி அதை அதை சுருக்குவது இல்லை ஒன்றோட குறிப்பாக்குவது தொழுகைக்குள்ளுக்கு மட்டும்தான் செய்யலாம் என்று குறிப்பாக்கி அதை முக்கையதாக நீங்கள் அதை ம-, ம-, மட்டுப்படுத்துவதாக இருந்தால் அதுக்கு ஆதாரம் தேவை. அப்படி ஏதாவது ஆதாரம் இருக்குதா? ஒரு ஆதாரமாக இருக்குதான்னு சொன்னால் ஒரு ஆதாரமே இல்லை. وإلا كان ذلك ابتداعا في الدين بتضييق ما وسعه الله ورسوله صلى الله عليه وسلم. அப்படி இல்லாத பட்சத்தில் அல்லாஹ் தஆலா உண்ட பொதுப்படையாக சொல்லி முத்லக்காக வச்சிருந்தால் அதனை நாங்கள் தகீத் பண்ண போகிறது தான் பிதாத்து, மார்க்கத்தில் பிதாத்துடைய வேலை என்று தெளிவாக பேசியிருக்கிறாங்க. இதுக்கு அங்காலையும் விரிவாக பேசிக்கொண்டு போகிறாங்க, ஃபுல்லாக சொல்ல இயலாது. ஏண்டா ஆட்களுக்கு சடை உண்டாகிரும். குறிப்பாக இது நாங்கள் ஒரு ஆலிமை கு-, கு-, குர்ஆன் சுன்னா பேசுகிற அவங்களோட சம்மந்தப்பட்டு சம்மந்தப்பட்டு பேசுகிறதால அந்த சொற்கள் எல்லாம் அந்த வாசித்து அந்த விஷயங்கள் சொல்ல வேண்டி வந்திருக்குது. எனவே பொதுவாக நாங்கள் விளங்கணும், இந்த அடிப்படை ஒன்று இருக்குது, முத்லக்கான இந்த ஆதாரங்களை முன் வச்சுத்தான் இப்படி, அஹ், இந்த ஃபத்வாவை முன் வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக அஹ், இமாம் ஃபத்ஹு ஹாஃபித் இப்னு ஹஜர் அல் அஸ்காலானி ரஹ்மஹுல்லாஹ் அவங்க பொதுவாக நீங்களும் தான், பொதுவாக மற்ற சங்கமிக்க உலமாக்கள் குர்ஆன் சுன்னா பேசுகிற எல்லாரும் தான் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அல் அஸ்காலானி எடுக்கக்குள்ள அஹ், அவங்க இப்னு ஹஜர் அஹ், என்ன செய்கிறாங்கன்னா ஹதீஸ் கலையில் சிறந்த ஆண்டெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக அவங்களோட சப்ஜெக்டை சொல்லுவாங்க. இவங்க இந்த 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 ஃபத்துல் பாரியில் ஒரு தலைப்பொண்ணு போட்டு பாபு த மீன் என்று புகாரில் வரக்கூடிய அந்த விஷயத்துக்கு இவங்க அதை இவங்க தஷ்ரீஹ் பண்ணுறாங்க. இப்னு ஹஜர் அல் அஸ்காலானி அவங்க வந்து தெளிவாக விரிவாக பேசிக்கிறாங்க. அதெல்லாம் சு- வாசித்து முடிக்க இயலாது. அதில் ஒரே ஒரு விஷயத்தை நான் இங்கே பார்க்குறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க வந்து மா ஹசதத்குமுல் யஹூது அலா ஷைஇன் மா ஹசதத்கும் அலா ஸலாமி வத்தமீன் ரவாஹு இப்னு மாஜா وصححه ابن خزيمة وأخرجه ابن ماجه أيضا من حديث ابن عباس بلفظ ما حسدتكم على آمين فأكثروا من قول آمين. சரி, என்னண்டா அஹ், ஹ- யூதர்கள் நீங்கள் சொல்கிற சலாத்தையும் நீங்கள் ஆமீன் சொல்கிற அந்த த மீனையும் பார்த்து பொறாமப்படுற மாதிரி வேறு ஒன்றுலையும் பொறாமப்படுறது இல்லைன்ற சுருக்கம். இதை எல்லாத்தையும் கொண்டு வந்தவங்க தாராளமாக ஆமீன் சொல்ல ஒருத்தர் துவா செய்யலாம், ஒருத்தர் ஆமீன் சொல்லலாம், வேறு வேறு விஷயங்களை உள்ளடக்கியிருக்கிறாங்க. லா இஜ்தமிஉ மலஉன் ஃபயதுஉ பஅதுஹும் வயுஅம்மினு பஅதுஹும் இல்லா அஜாபஹுமுல்லாஹ்னு சொல்லி அபூதாவூத் ரிவாயத்தில் அது பிறகு கொண்டு வந்திருக்கிறாங்க.
இது எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த விஷயத்தை வந்து விசாலத்தன்மையை கொண்டது. கூட்டாக துஆ செய்கிறது தாராளமான விசாலத்தன்மையை கொண்டு வந்த கொண்டுள்ளது. எனவே ஒருவர் விரும்பினா தனியாக செய்யலாம், விரும்பினா கூட்டா துஆ செய்யலாம், விரும்பினா சத்தம் போட்டு செய்யலாம், விரும்பினா மெல்ல செய்யலாம், அந்தந்த இடத்துக்கேற்ற செஞ்சு கொண்டு போகலாம், பிரச்சனை இல்லை. எனவே கூட்டாக துஆ செய்கிறது பிதாத் இல்லை, கூட்டாக செய்கிற துவாவை பிதாத்துன்னு சொல்வது தான் பிதாத்துன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். தாருல் இஃப்தா அல் மிஸ்ரியாவில் இருந்து வரக்கூடிய ஃபத்வாவில் அந்த விஷயம் தெளிவாக பேசியிருக்கிறாங்க. ஃபத்வாவுடைய நம்பர் நாலாயிரத்து முந்நூற்றி பத்தொன்பது, ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி வெளியாக இருக்கிறது. எனவே சங்கையான ஷேக் அவங்கள்ட்ட நான் மிக அன்பாக வேண்டிக் கொள்ளக்கூடிய விஷயம்தான், ஷாஃபி மதபில் கூட்டு துவா இல்லை என்று இருக்கிறது என்பதில் உண்மைத்தன்மை ஒரு வீதம் கூட கிடையாது. அடுத்த சிறு என்று சொல்லக்கூடிய விஷயம் அல் அத்காருல் வாரிதை தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். அடுத்தது முத்துலக்கான அதில்லாக்கள் இருந்தால் தாராளமாக துவா செய்யலாம்ன்ற விஷயத்தை அல் அஸ் அந்த தாருல் இஃப்தா அல் மிஸ்ரியால் சொல்லிட்டு கடைசியாக அவங்க சொல்கிறாங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு ஒரு நாளும் பிளவுக்கு காரணமாக அமைச்சு கொள்ளக்கூடாது, பிளவுக்கு இதை வந்து பாவிக்கக்கூடாது, இந்த தொழுகையை இந்த துவாவை காட்டி சமூகத்தை பிள பிளவுபடுத்தக்கூடாது, பிரித்து விடக்கூடாது என்ற விஷயத்தையும் அதனூடாக மிக விரிவாக அழகாக பேசியிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் மிக கண்ணியமான முறையில் சமூகத்தை கையாள வேண்டும். இப்பொழுது பிரிஞ்சு பிரிஞ்சு போய் பிரிஞ்சது போதும். அதாவது இப்போ ச சமூகம் போகிற நிலைமை, போகிற காலம், நாங்கள் இப்போ கடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் இஸ்லாமிய சமூகத்துக்கு ஏற்பட்ட ஆக ஒரு கஷ்டமான காலத்தில் இருக்கிறோம். உலக முஸ்லீம்களோட நிலைமை மாறிக்கொண்டிருக்குது. இப்படியான நேரத்தில் நாங்கள் வந்து கூட்டு துவா பிரித்து சண்டை பிடிச்சி கொண்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. நாங்கள் எங்களோட பாட்டில் அழகான முறையில் எங்களோட எங்களோட விஷயத்தை அழகாக சொல்லிக்கொண்டு பிரிவினை இல்லாமல் சேர்த்து சமூகத்தை ஒன்று சேர்த்து கொண்டு போக வேண்டிய காலத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் சித்திரம் கீறுறேன்னு சொன்னால் சிவர் இருந்தால் தான் சித்திரம் கீறலாம். சிவரை விழப்போ விழப்போகிற கட்டத்தை நாங்கள் கடந்து கொண்டு இருக்கிறோம். சிவர் விழுந்தால் எங்கே போய் கீறுற, யார் கீறுறெல்லாம் வந்துடும். எனவே நாங்கள் இந்த புலவெல்லாம் பட்டதை நிறுத்திட்டு கூட்டு துவாவோ தனி துவாவோ வேண்டியமாக துவா செய்ய சொல்லி விட்டுட்டு நாங்கள் பிளவுபடுத்தாமல் சமூகத்தை ஒன்று சேர்த்து ஒற்றுமையாக்கி ஒரே குடையின் கீழ் அழகாக கண்ணியமாக நாங்கள் நடைபெறுவதற்கு தயாராக வேண்டும். அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.